கழுவி ஊற்றுங்கன்னு தான் சொன்னேன். அதுக்காக இவ்வளவு தூரம் நீங்கள் கழுவி ஊற்றுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதில் வந்து ரொம்ப பேர் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. முதல்ல எனக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட மீடியா கேஎம்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று கருப்பி காலில் போய் நான் விழுந்தேனா விழுகலையா, இல்லை மன்னிப்பு கேட்டேனா, இல்லை அவ கேட்டாளா, இதை வச்சு தான் நிறையா பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க. அதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. முதல்ல அதில் போகிறதுக்கு முன்னால் எங்கள் வானவில் முன்னேற்ற கழகம் அதிலேருந்து எனக்கு என்னுடைய அடிப்பொடிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்க என்னென்ன போட்டிருக்காங்கிறத முதல்ல உங்களுக்கு நான் படித்து காட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம லைவ் கமெண்ட்டுக்கு போவோம். ரைட்டா? இன்றைக்கி நான் காலைல போட்ட எட்டு நிமிஷம் வீடியோ கமெண்ட்டுக்கு அப்புறம் போகிறேன். முதல்ல இந்த மனோஜ் சிங்கப்பூர் போட்டிருக்கேன். நேற்று லைவில் சுருட்டு சுப்பு பேசியதை கண்டு பயந்து போய் பீரோவுக்குள் ஒளிந்து கொண்ட நம் தலைவரே, நேற்று மீடியா கேஎம்ஐ அவள் அந்த கிளி கிழித்து அதை கண்டும் காணாமல் போய்க் கொண்டிருந்த எங்கள் தலைவரே, இதே போல் உங்கள் கழக உறுப்பினர்கள், அதாவது மாப்பிள்ளைகள் பிராக்கெட்டில், எங்களுக்கு எது நடந்தாலும் கண்டுகொள்ள மாட்டீர்கள் என்பதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சியே ஒரு உதாரணம். மனவேதனை வருத்தம் அளிக்கிறது. நீங்கள் இப்போ பிராக்கெட்டில் வானவில் முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர் என்பதை மறந்து விடாதீர்கள். காரணம், அந்த சுருட்டு சுப்புவிடம் உங்களுக்கு பயம், எங்கே கொட்டையை கடித்து விடுவாளோ என்ற பயம். எனினும் உயிர் கட்சிக்கு உடல் சுருட்டு சுப்புவுக்கு என்று அடிமையாய் வாழும் எங்கள் தலைவரை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். அது எங்க இடம்? சுப்பிரமணியபுரம், தலைவரின் செங்கோட்டை. ரெண்டு ஊரில், எங்கள் ஊர்லேயும் போய் நடத்த போகிறாங்களா, மதுரை சுப்பிரமணியபுரத்துலையும் நடத்த போகிறாங்களா. நேரம் இரவு ஒரு மணிக்கு. அது எதுக்கு? மான்வேட்டிக்கு மகத்தான நேரமா. அலை கடல் என வாரீர் வாரீர். இப்படிக்கு வானவில் முன்னேற்ற கழகம் மற்றும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்படி போட்டு ஆரம்பிச்சு விட்ருக்காங்க. ஆரம்பிச்ச உடனே இந்த வந்துட்டேன் டேனியலு,
ஐயோ மாமா, என்னையா மீடியாக்கு ஏன் போயிட்டான்? ஐயோ, வருமானத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் போச்சு ஐயா மாமா.
பார்த்துக்கங்க.
அதனால வந்து இன்னைக்கு எட்டு நிமிஷம் வீடியோவில் மாமா அதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்.
எதை அதிக அதிகாரப்பூர்வமா?
எனக்கு எதுவும் பண்ணிடாத, நம்மளுக்கு காசு தான் முக்கியம்.
டேய் என்னடா எனக்கு காசு தான் முக்கியம்.
எங்க குரூப்பை விட்டு வெளியே போயிட போறாரோ இல்லை ஏதாவது
இங்கே பாருங்க என்னடா சொல்லியிருக்கீங்க அதில்.
குரூப்ல இருக்கிறதுனால லைவ்ல கொஞ்சம் மனசை விட்டு பேச முடியல மாமா கிட்ட. ஆ, ஒரு வச்சு செஞ்சிடலான்னு பார்த்தா கொஞ்சம் பயமாவே இருக்கு. எங்க குரூப்பை விட்டு வெளியே போயிட போறாரோ இல்லை ஏதாவது பேசிட போறாரோன்னு என்ன பண்ணுன்னே தெரியல.
ஏன்டா டேய், நீங்கள் என்ன தான் கழுவி கழுவி ஊற்றுனாலும் நான் எந்த காலத்தில் குறுப்பு விட்டு போயிருக்கேன்? காலையிலேருந்து வச்சு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மெசேஜ் அடித்து தகர்த்துருக்காங்க. இங்கரு சூர்யாவிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மருந்தை குடிக்கிறியா? மருந்து செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன். இல்லை என்றால் மீசையை எடுத்துக்கொள், சவாலுக்கு வர்றியா? நாக்க போட்டு நக்குனாலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று நேற்று நைட்டு லைவில் சொல்லிருச்சு. யார்? சூர்யா சொல்லிட்டாலாம். என்னை என்ன செய்யடா சொல்கிறீங்க? அட லூசு பயலுகளா. இங்கே வருங்க, பிளாக்கி மன்னிப்பு கேட்க மா மாட்டான், நம்ம மாமா சரியில்லை. யார்? தமிழினத்தின் தலைமையை அவன் சொல்லியிருக்கான். ம் அப்படின்னா மீசை எடு, மருந்தை குடி, ஏதாவது ஒன்று செய்யுங்கிறாங்க. ஏண்டா உங்களுக்கு என்ன என் மீசையை பார்த்தா எப்படி தெரியுது? ஆ போட்டா போசெல்லாம் பயங்கரமாக அங்கே இருங்க, நான் திங்கிறதெல்லாம் போட்டா போட்டு வச்சுருக்காங்க. கொய்யாப்பழம் தின்னேன் பாருங்க, அதையும் போட்டா போட்டு வச்சுருக்கானுங்க. உயிரை வாங்குறாங்க என்னைய போட்டு. ம் மன்னிப்பு கேள்றி அப்படின்னா கேட்கணும். இதுலேருந்தே தெரியலையா நீ சூர்யாவுடன் எப்படி வாழ்கிறாய் என்று கெஞ்சி காலில் உழுகாத குறையா வீடியோ போட்டிருக்க. இதுக்கு தான் நல்லா கேட்குறாங்க.
அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்க மேல அன்பு வச்சிருக்காங்க. இப்ப அவங்க மேல உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. உங்களுக்காக எதையும் செய்வான்ட்டீங்கல்ல.
ம்
அப்போ மன்னிப்பு கேட்ட உடனே கேட்க சொல்லி நீங்க நான் சொல்லியிருப்பீங்களே எப்படியும்.
ஆமாம்,
ஆ, அது உங்க மாப்பிள்ளை தானே கேட் அப்ப அப்புறம் என்ன?
நான் சொல்லி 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 வாயே வலிச்சு போச்சு.
அப்ப இனிமே இந்த அன்பு காதல் கத்திரிக்காய் சொல்லக்கூடாது.
ஐயய்யோ, இல்லை நான் அதை சொல்லலைப்பா.
ம். ஆ.
மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா மன்னிப்பு அது என் பரம்பரைக்கே இல்லாத பழக்கமாச்சே.
ஆமா, முத இதுக்கு பரம்பரை எங்க இருக்கு?
என்ன அப்படி ஒரு வீடியோ போட்டு வச்சிருக்கா?
ஆ, இதுக்கு எங்க பரம்பரை இருக்கு?
அடப்பாவி, இரு, என்ன என்னத்தை ஏதாவது பண்ணி வச்சிருக்கா?
முத அதை சொல்ல சொல்லுங்க. நேத்து நைட்டு பேசுனது.
நைட்டு இல்லை, இப்போ வீடியோ போட்டிருக்கா.
ஆ, இல்ல அது அந்த நைட்டியோட தானே இருந்தா.
அவ அதை இருபத்தி நாலு மணி நேரமாக அதை கலட்ட மாட்டா, அதே நைட்டி தான்.
நேத்து நைட்டு இது வேறயா?
மன்னிப்பா அது என் பரம்பரைக்கே இல்லாத பழக்கமாச்சே அப்படின்னு போட்டு வச்சிருக்கா. என்னத்தை போட்டு வச்சிருக்கா?
என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு பேச்சு. ஹரிச்சந்திரனுக்கு நீ கூட பிறக்க வேண்டியவன், தெரியாம எதிர்த்த வீட்டுல பிறந்துட்ட. வேற ஒண்ணும் கோளாறு இல்ல. ஏன்னா அப்படி ஒரு குறும்ப கவரிமான் பரம்பரை, மதுரையிலே பேர் போன பரம்பரை. அப்படியே இவங்க பேரை சொன்னாலே மதுரைய சும்மா அலறுமில்ல. அப்படி ஒரு குடும்பம் உன் குடும்பம்.
சம்மந்தம் இல்லாம குடும்பத்தை எதுக்கு பேசுறா?
ஏய், தேவையில்லாம அந்த குடும்பத்தை பேசுகிற வேலையை நீ வைக்காதான்னு சொல்லியிருக்கேன் ஆயிரம் தடவை.
இதுக்கு தான் நான் கழுவி ஊத்துறேன். அப்ப என் மூத்தரத்தை புடின்ற மாதிரி நான் பேசுவேன்.
நீ எதுவும் பேசாத, அவளுக்கு ரிட்டர்ன் பதில் நான் கொடுத்துக்கிறேன்.
அப்புறம் அப்படிதான் பேசுவேன். ஆஹ்,
தேவையில்லாமல் எதுக்கு நீ வந்து வந்து ஆரம்பிச்ச உடனே உன் குடும்பம் அப்படி ஒரு குடும்பம் இல்லை, உன் குடும்பம் எப்படி குடும்பம்? ஐயய்யா, இவளை இப்போ நான் பார்த்து பேசினேன்னா எனக்கு எனக்கு மண்டை காஞ்சி போயிரும்ப்பா.
முத அவளுக்கு குடும்பம் இல்லைங்க. நீங்க வேற குடும்பம் இருந்தா தானே அதை பத்தி பேசணும்.
இதெல்லாம் ஆ
இவ குடும்பம் இல்லாதவ.
இல்லை, இதெல்லாம் தேவையில்லாது. நான் என் கமெண்ட்டை மாத்திரம் நான் படிச்சுட்டு போகிறேன். எனக்கு என்ன போட்டிருக்காங்கங்கிறத மாத்திரம் இல்லை.
படிங்க, அதுக்கப்புறம் நான் வச்சு செய்றேன்.
இது என்ன ஆகாத பேச்செல்லாம் பேசக்கூடாதுல்ல.
நான் என்ன நான் இனிமே என்ன நீங்க கேட்க கூடாது.
எனக்கு நான் காலையில் கேட்டேன், என் மாப்பிள்ளை அவனை திட்டினதுக்கு நான் என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு நீங்கள் என்ன பதில் கொடுத்துருக்கீங்கிறத மாத்திரம் நான் பார்க்குறேன். ரைட்டா மாமா, டென்ஷன் ஆகாதீங்க.
சூர்யா குடல் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காளா? யாரா அது? டேய் சுபாங்கிறது யார் அது? இதுக்கு நூற்றி இருபத்தாறு பேர் லைக் போட்டிருக்கீங்க. ஆ, இல்லை எங்கள் வீட்லலாம் குழம்பு வைக்க மாட்டோமா?
ம்
நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன குழம்புப்பா?
மட்டன்.
ஆட்டுக்கால். எதுக்கு நீ பயப்படுற? யாருக்கும் பயப்படாத. மட்டன் எதுக்கு சொல்லணும்?
பயமெல்லாம் இல்ல. மட்டன்னா ஏங்க காலுன்னு காலுன்னா அது என்ன கோழி காலா?
ரெண்டு ஆட்டு கால் வாங்கி கொடுத்துருக்கேன்.
இல்ல இல்ல.
ஆட்டுக்கால்
அப்புறம் நான் மட்டன்னா ரெண்டும் ஒண்ணு தானே?
அப்படி கிடையாதுப்பா.
ஆ
மட்டன்கிறது எப்பயும் உள்ளது. ஆட்டுக்கால் வாங்கி நல்லா சூப் வச்சு எனக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன் உங்கள் மாமாவுக்கு. நான் சாப்பிட போகிறேன்.
யாரு யார் நீங்க?
அது போக ஆமாம் கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். நெய் மீன் கருவாடு, குச்சி கருவாடு. ரைட்டா? இன்றைக்கி கருவாடு வந்து கத்திரிக்காய் முருங்காய் போட்டு நாளைக்கு வச்சுக்கிறோம். இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். இதில் வந்து நீங்கள் வந்து சுபா வந்து என்ன போட்டிருக்கீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, சூர்யா குடல் குழம்பு வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ம் குடல் குழம்பு வச்சாலும் சரி, நீ என்ன வாயை எந்த போல பொழக்கிற? நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இங்கே கவனம் செலுத்தாமல் நீ கல்லு கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தேன்னா நான் என்னத்தை படிக்கிறது?
நீங்க சொன்ன எனக்கு சுபா சுபா சொன்னோடனே கரெக்டா சொல்லிருச்சு.
நான் சொன்னது கொட்டாய் வருதா? என்னது?
இன்னமும் நீங்க இல்ல இல்லன்னு.
இல்லை நான் கேட்குறேன், இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நீ உட்காந்து கேம் விளாண்டுக்கிட்டு இருக்க. இவரது மாப்பிள்ளை சகோதரிகள் முக்கியம் என்றால் சூர்யாவை தவிர்க்கலாம் என்பது மதுரை மக்கள் கருத்து. சரியா மக்களே? கண்டிப்பாக நான் அவளை தவிர்த்துடுறேன். நான் நான் தவிர்க்க மாட்டேன். நான் சொன்னேன், கூடிய சீக்கிரம் மொத்தத்துக்கு விட்டுட்டு வெளியே வந்து இப்போ எப்படி நாங்கள் வந்து புருஷன் பொண்டாட்டியாக உட்காந்துருக்கோம், இதே மாதிரி தொடருவோம்.
உங்களை தவிர்க்க சொல்லல, நீங்க தவிர்க்க முடியாது.
ம் ம்
உங்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதனால இவரையும் அவளையும் சேர்த்து தவிர்த்துருங்க மக்களே, மதுரை மக்களேங்கிறாங்க.
ஓ அப்படி போட்டிருக்கீங்களாடா டேய்.
கமெண்ட் என்ன அதுல போடுறாங்கன்னு பாருங்க.
ஓ எங்கள் ரெண்டு பேரையுமே அவாய்ட் பண்ண சொல்கிறீங்க.
ஆ
இவங்க ஒரு கேடு கட்டவங்க, இவங்களை பார்க்காதீங்க, நீங்கள் எதுக்குடா இவங்க தவிர்த்துருங்கடான்னா நான் என்ன நினச்சேன், சூர்யாவை தவிர்த்துருன்னு சொன்ன மாதிரி நான் நினச்சேன்.
ஆ ஆக ஆக உங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியா.
ரெண்டு பேரையுமா?
ஆ
ஐயய்ய சோடியா, எங்கள் ரெண்டு பேரையும் சோடியா மிஸ் ஆக சொல்கிறீங்க. நல்லது, இருங்க வரேன். இரநூத்தி அஞ்சு கமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே கர்மம் பிடிச்சவங்க. இங்கே பாருங்க, என் போஸை பாருங்க எப்படி வச்சுருக்காங்கன்னு. இங்கே பாருங்கடா, கன்னத்தில் அப்படியே சொரிஞ்சாமணிக்கே வச்சுருக்காங்க. நல்லா வருவீங்க.
அந்த சொரித்தவளையோட போய் நீங்க சொறி ஆயிட்டீங்கன்னா அவங்க சொல்றாங்க.
உன் மனைவிக்கு உண்மையிலேயே முக்கியம் என்றால் அதற்கான சட்ட நடவடிக்கையை ஏன் எடுக்கவில்லை? சண்முக சுந்தரம் கேட்குறாரு.
ஏன் என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
சட்ட நடவடிக்கை எடுக்கிறேன்.
எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. இதுகிட்ட உட்காந்துக்கிட்டு நம்ம என்னத்தை சொல்லட்டு நான் விட்டுட்டேன்.
சட்ட நடவடிக்கை நான் வந்து எப்படி எடுக்க சொல்கிறீங்க என்னைய?
உங்களை
இப்போ என்னைய எடுக்க சொல்லலை, உன்னைய எடுக்க சொல்கிறாங்க. நீயே எடுக்கலைன்னு கேட்குறாங்க என்கிட்ட.
என்னைய சொல்றாங்களா?
ஆ சுப்பு வீட்டுக்கு இனிமேல் போகாமல் இருங்களான்னா அப்போ தான் அவள் திருந்துவா. எம்கே யார் அவர்? எம்கேஎஸ்.
இதுக்கெல்லாம் நான் நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன். சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்கலன்ட்டு.
ஆ ம்
ஏன்னா ஏன்னு கேளுங்க.
ஏன்
நீங்க சரியில்லைல.
அதனால சட்ட நடவடிக்கை எடுக்கலையா?
ஆ நீங்க எனக்கு கரெக்டா இருந்தீங்கன்னா சட்ட நடவடிக்கை எப்பயும் எடுத்திருப்பேன்.
நான் வந்து ஒரு நிமிஷம் சுமிக்கு மாத்திரம் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டேன்னா அடுத்த நிமிஷம் சூர்யாவை மேலே சட்ட நடவடிக்கை எடுத்து அவள் உள்ளார போயிடுவா. பார்க்குறீங்களா? நடக்க போகுது, பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த மன்னிப்பு கேட்குற விஷயத்தில் எனக்கு அவளுக்கும் பயங்கரமான பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம். சரி மாமா, வருத்தப்படாமல் கோவப்படாமல் கோவிலுக்கு கழுவி விடுங்க.
என்னப்பா?
கரெக்டு தான்.
ஆ என்ன கரெக்டு தான்.
அதைத்தானே நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் அண்ணே, அது இருக்கட்டும். நீங்கள் வேகமாக மட்டன் வேணுமா மீன் வேணுமான்னு கருப்பிக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போங்க, சமைக்க லேட்டாயிரும். கருப்பி கத்த போகிறான். எதுக்கு?
எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு வர்றவர்கிட்ட போய் நீங்க என்னடி இந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க வேற சும்மா இருங்கடி.
ஏப்பா உனக்கு நான் வந்து கருவாடு வாங்கிட்டு வந்தேன், கால் வாங்கிட்டு வந்தேன், இதை தவிர நான் எங்கேயும் யாருக்கும் எதுவும் வாங்கிட்டு போய் கொடுக்கலப்பா.
ஆ நீங்க வாங்கி தரல.
ஆமாப்பா, நீயே ஒரு ஆளே போதுமேப்பா.
சரி, அடுத்து சொல்லுவா. ஆமா.
ஆ மக்களே, இன்னைக்காவது இவர் உண்மை பேசுகிறாருன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஜீவா டெய்லரு எப்பயும் உண்மை தான் பேசுகிறேன். மினி இட்லி தானே இலக்கியாவா வேற லெவல். அபிராமி சூப்பர்மா. ஓவர் சீனு உடம்புக்கு ஆகாது. அருண் சோபியா. பொன்னீஸ்வரி சங்கரன் ஒரு கமாண்டு போட்டிருக்காங்க, இதுதான் முக்கியம்.
ஆ
மீடியா கேஎம் சூப்பர் சாட்டில் தினம் போடும் அறநூறுரூவாயை கேவலமாக பேசுது அந்த தோழி. அந்த காசுலையும் தான் அந்த தோழி ஆட்டுக்கால், குடல், மீன், கோழி, மட்டன்னு தினம் வாங்கி திங்கிது. ஞாபகத்தில் வச்சுக்கிற சொல்லுங்க. இதுக்கு இருபத்தாறு பேர் லைக் போட்டிருக்காங்க.
பொன்னீஸ்வரிமா சூப்பர் செல்லக்குட்டி.
இல்லை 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 அப்படிலாம் கிடையாது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அவ வருமானத்தில் அவ சாப்பிட்றா, என் வருமானத்தில் நான் சாப்பிட்றேன்.
ஆஹ் இதுதான் சொல்லக்கூடாது. ஏன் உங்க வருமானத்துல நீங்க திங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ அப்புறம்
உண்மையை மக்கள் கிட்ட நீங்க சொன்னானாவது ஏதோ ஒரு அனுதா ஓட்டாவது உங்களுக்கு வரும்.
சரி, இதுவே நல்ல விஷயந்தான். நீங்கள் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகிறேன்.
ம் ஆ ஆ
சூர்யாவுக்கு நான் சப்பக்கட்டு கட்டலை, உண்மையிலே சொல்கிறேன் சூர்யா, மீடியா கேஎம் போடுற காசுலையும் தானே நீ தின்றுருக்க. அந்த காசில் தானே ஆட்டுக்கால், குடல், மீன், ஜிலேபி கெண்டை எல்லாம் தின்றுருக்க.
அப்படிதான்.
அப்போ அது அவன் காசு தானே.
ஏன்னா நீங்க அவளுக்காக கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது. அவளுக்காக நீங்க பொத்தி பொத்தி வைக்க அவ இவ நீங்க பொய் பேசுற மாதிரியும் இந்த அக்கா ஹரி சந்திரி மாதிரியும் உங்களை பேசுறா வாங்கி தின்னுட்டு. அதனால நீங்க வச்சு செஞ்சிருங்க உங்க இதுல.
அப்போ நீ என்ன பண்ணணும் சூர்யா, அவங்க கொடுக்குற காசில் நீ எதையுமே அனுபவிக்க கூடாது.
ம்
மீடியா கேஎம் கொடுக்குற காசு எனக்கு தானே வருது.
ம்
அவன் சூப்பர் சாட்டு போட்டாலும் யூடியூப் வருமானமாக மொத்தமாக வந்து அதில் தானே வருது.
உங்க பொண்டாட்டிக்கு கொடுத்துருங்க.
அப்போ ஆ ரைட்டு
சூப்பர் சாட்டுகள் ரூபா பூராமே இந்த வருமானத்தை கொடுத்துருங்க.
எப்பா, இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்ப்பா. இவங்க சொன்ன ஐடியா சூப்பர் ஐடியாப்பா. இனிமேல் எனக்கு சூப்பர் சாட்டில் வர்ற பணத்தை எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும், மீடியா கேஎம் போட்டாலும் சரி, ரைடு வித் சிவிக்காக இருந்தாலும் சரி, மலர் தனியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவ்வளோ காசையும் சுமிக்க ஒப்படைக்க போகிறேன் இனிமே.
அவ்வளோதான்
ஏன்னா அவள் மன்னிப்பு கேட்கலன்னா, இப்போ இன்னொரு வாய்ப்பும் தர்றேன் நான்.
அவ்வளோதான்.
மன்னிப்பு மீடியா கேஎம் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். ராதாராமன், பொன்னீஸ்வரி சங்கரன், அப்புறம் நாச்சியார், அப்புறம் மீடியா கேஎம், ரைடு வித் சிவிக்கு, எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டால் உனக்கு யூடியூப்பில் வர்ற
நான் அந்த சூப்பர் சாட் ரூபா எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்றேன்.
ஆ சரி, மன்னிப்பு கேட்டுட்டால் சூப்பர் சாட்டில் வர்ற ரூபா, யூடியூப்பில் வர்ற ரூபா எல்லாத்தையுமே சுமி விட்டு கொடுத்துறேன்ட்டாங்க.
கேட்க விடணும், கேட்கணும்.
இல்லாத பட்சத்துக்கு நீ வந்து பத்து பைசா கேட்காத, அது வாங்கி திங்கிறது ஒன்று தான். மீடியா கேம் கொடுக்குற காசில் அவனுடைய
பேசிட்டு நீ அதை பேசாத, செய்யாத.
அவ்வளவுதான், அதை குடிக்கிறது ஒன்று தான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
போ பொதுவாக வச்சுக்கோங்க, அவ்வளோதானே. இனிமேல் சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான், ஒரே வார்த்தை. இது நல்ல கேள்வி. பொன்னீஸ்வரன் சங்கரன் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அந்த கமாண்டு.
ஆமாம், அப்படி தானே பண்ணுறா அவ.
ஆமா, வாயை அனுபவிச்சுட்டு உறவுகளை பேசக்கூடாது.
அந்த காசை வாங்கி தானே அவள் இது பண்ணுறா. ஆ, இந்த பிள்ளை ஒரு கமெண்ட் சூப்பர் கமெண்ட் போட்டிருக்கு. அப்சானா பாத்திமா, சூர்யாவை ஏற்றி விடுறதே அந்த அல்லக்கை தான் அண்ணா. சூர்யா சும்மா இருந்தாலும் கூட இருக்கிறவங்க நல்லா இழுத்து விடுறாங்க. கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன் அந்த பிள்ளை.
அப்படி இல்லை, அவளுக அவ மேல உள்ள ஒரு ஏதோ ஒரு இதுல போடுறாங்கன்னா அது சின்ன பிள்ளைங்க, இது கழுத வயசாயிருச்சு, இது எப்படி அதுகளுக்கு இப்படி சொல்லி கொடுக்கணுன்ற விஷயம் ஒண்ணு இருக்குதுல்ல.
ஆ ஆ அப்படி இல்லை இல்லை, அவ கேட்பார் பேச்சு கேட்கிறவ தானே.
இத அதல்ல, அத கேப்பார் பேச்சு அதல்ல, சீ சீ அப்படி சொல்லக்கூடாது.
அவ சொந்த புத்தியில் அவ செயல்படவே மாட்டா.
இதை தின்னுனா தின்றுவாளா, இதுக்குள்ள குதினா கூச்சிருவாளா? நம்மளுடைய சுய புத்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணணும். ரைட்டா? அதுகெல்லாம் பூரா சிறுவண்டுகள், கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க, அதுகளுக்கு என்ன தெரியும்? அப்ப ஒருத்தி பேசுறா அப்படின்னா அவ புருஷனை நான் வச்சிருக்கேன்னா நான் கேட்டுக்கிட்டு எல்லா தாண்டி சகிச்சு போகணும், நீங்க யாரும் இதுல பேசாதீங்கடி, மத்தவங்க சொல்லுங்கடின்னு அப்படி சொல்லணும். எல்லாத்தையும் பேசிப்புட்டு புள்ளைய மண்டையை பூரா கழுவுனா அப்புறம் அவளுக்கு அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஓ ஓ கத்தத்தான் செய்வாளுங்க.
சரி விடுங்க, பார்த்துக்கிறலாம். சூப்பர் மீடியா கேஎம் பேசுனது, சூர்யா மீடியா கேஎம் பேசுனது தப்புனா. மீடியா கேஎம் பேசட்டும், மீடியா கேஎம் பேசட்டும், அவங்க அம்மாவை எதுக்கு இழுத்தா? அதுக்காக மன்னிப்பு கேட்க சொல்லுங்க.
ஏன் பேசுற பேசுற அது எப்படி போகுதுன்னு பாருங்க.
அது கரெக்டு. எப்பா பார்த்துக்க, இந்த பிள்ளை வந்து என்னுடைய ஆதரவாளரோ மீடியா கேஎம்மோட சப்போர்ட்டரோ கிடையாது. நார்மலான ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு சொல்கிறது சூர்யா மீடியா கேஎம் பேசுனது தப்புன்னா அவங்கள மீடியா கேஎம் பேசட்டும், அவங்க அம்மாவை இழுத்து பேசுனது எதுக்குன்னா அதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நூற்றுக்கு நூறு கரெக்ட். ரைட். ஜோதிட ஜோதிட பெண் என்னம்மா நீ இங்கேயும் வந்துட்ட? கமெண்ட்ஸில் தான் தும்மிட்ட. ஆயுஸ் நூறா?
ஜோதிடம்மா வந்தா உங்களுக்கு சேஃப்டி.
ஆ, சூர்யாவை விட்டு விலகவும் இந்த பிரச்சனை மட்டுமில்லை, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஒரு கல் பல மாங்காய். இது என்ன ஒரிஜினலாக தும்முனா மாதிரி தெரியல. ரெண்டாவது ரெண்டுமே ஒரிஜினல் தானே?
ரெண்டு தும்மல் ஒண்ணுதான். ஆமா,
இல்லை, ரெண்டாவது சொன்னது சூர்யா விட்டு விலகுனா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிரும்னா ஒன்றா தும்முறிய.
அப்பத்தானே வந்துச்சு.
ஆ,
முத தும்மலுக்கு கேட்டுக்கிட்டா வந்துச்சு இல்ல.
ஒரு கல் பல மாங்காய் நல்லது தான் சொல்லியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு சூனியம் வச்சிருக்கிறது நீங்களே. நாங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறோம். ஒழுக்கமான வாழ்க்கை வாழ சொல்வது உங்கள் ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. அப்படி கிடையாது, எனக்கு பிடிக்குது. நான் ஒழுக்கமாக வாழணும்னு தான் நினைக்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், அவளை ஒழுக்கப்படுத்திட்டு நான் ஒழுக்கமாக வாழணும்னு நினைக்கிறேன். அவள் நான் வெளியில் வந்துட்டேன்னா திருப்பி தவறான பாதைக்கு போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயந்தானே தவிர மற்றபடி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரைட்டா? மீடியா கேஎம்க்கு நீதி வேணும். ஜோதி பிரியா, என்னப்பா என்னை முறைக்கிற? ஆ,
அந்த கழுதையை என்னதே நீங்க குடுப்பாட்டி வச்சாலும் அது லொல்லுண்டு தான் போகும்.
தோழியும் தோழியின் விழுதுகளும் என்னை கேவலமாக பேசுனதுக்கு மன்னிப்பு கேட்க கேட்காதுங்கன்னு தெரியும். யார் எதுக்காக ஏன் என்ன பேசுகிறாங்கன்னு தோழிக்கும் புரிய போகிறதில்ல, விழுதுகளுக்கும் புரிய போகிறது இல்லை. அதுகளுக்கு தெரிஞ்ச கூறு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி பொன்னீஸ்வரி சங்கரே முடிச்சிட்டாங்க.
கரெக்டு. ஆமா,
ஐயய்ய, ம் என் வாஞ்சிநாதன் என்னை வடிய வைப்பவனே, என் நுனியை ருசிப்பவனே, வந்து உன் நெஞ்சில் ஐயையடே ஜித்தேஷ்குமார், ஆகாத பேச்சு பேசாதடா மெண்டல் பயலே.
அதெல்லாம் படிக்காதீங்க, பைத்தியம்.
செல்வி பிரகாஷ், ஒன்று சொல்கிறேன் சிக்கந்தர், இதற்கு தீர்வு ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் தான் தெளிவான முடிவு எடுக்க வேண்டும். பிடித்திருந்தால் சூர்யா கூட வாழ வேண்டும், இல்லை என்றால் நிரந்தரமாக விலக வேண்டும். அதை விட்டு நீங்கள் சூர்யாவை பற்றி பேசுவது, சூர்யா உங்களையும் சுமி அவர்களையும் பேசுவதும் தவறு. இதற்கு தீர்வு ஒன்றே ஒன்றுதான். நீங்களும் சூர்யாவும் சேர்ந்து முடிவெடுங்கள். அதை விட்டு விட்டு யூடியூப்பில் வந்து உங்கள் குடும்பத்தை நீங்கள் மூவருமே, அதாவது நீங்கள் சுமி சூர்யா கேவலப்படுத்திக் கொள்கிறீர்கள். நீங்கள் சண்டை போட்டுக் கொள்வதால் எங்களுக்கு என்ன, நாங்கள் பார்த்து ரசித்து விட்டு திட்டி கமெண்ட் போட்டுவிட்டு சென்று விடுவோம். ஆனால் பாதிக்கப்படுவது நீங்களும் உங்கள் பிள்ளைகள் மட்டுமே. விரும்பினால் இந்த கமெண்டை ஏற்றுக்கொள்ளுங்கள். நூறு பர்சன்ட் நான் ஏற்றுக்கிறேன் இந்த கமெண்டை.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
சரியா? இது வந்து நூற்றுக்கு நூறு கரெக்டான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. பாதிக்கப்படுறது எங்கள் பிள்ளையே தான். ஸோ வந்து நான் இதை வந்து பரிசீலிக்கிறேன் நீங்கள் சொல்கிறத. மாமா, இன்னைக்கு மதுரை சுப்பிரமணியபுரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்குது. என் நண்பன் பீம் தலைமையில். நன்றி உரை சிக்கா மாமா. மகதும் ராஜா, ஏண்டா உன் நண்பே பீமுன்னா அவன் அவனை கூப்பிட்டு வந்து எதுக்குடா இங்கே என்கிட்ட வந்து இளவெடுத்தவனே லூசு பையில, அவகிட்ட நேரில் போய் இப்படி பேசு, இங்கே வந்து ஏன் பொங்குற? எனக்கு எங்கே போய் பொங்கணுமோ அங்கே தான் பொங்குவேன். ஏன் எனக்கு அங்கே போய் பொங்கி இருக்கிற ஒன்றையும் இழந்துட்டு தெரியவ? இனிமேல் எதாக இருந்தாலும் பேச்சு பேச்சாக இருக்கணும். இந்த கோட்டை தாண்டி நானும் அங்கே போக மாட்டேன், அவனும் அங்கேருந்து இங்கே வரக்கூடாது. ரைட்டா? நான் அங்கே போய் இன்னொன்று இழக்கிறதுக்கு விரும்பலம்மா. நைனா இப்படி தொடர்நடுங்கியா இருக்கியே நைனா, அவள் நல்லா பேசுகிறா, நீ பம்மி பம்மி பேசுகிற, உனக்கே நல்லா இருக்கா? அஞ்சு நிமிஷம் சுகத்தைக்காண்டி சோத்துக்காண்டி கூட எப்படி இருக்க நைனா? ஓல்டு மங்குரம்மு, அதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லைப்பா. சோறு வேணும்னா இந்த இருக்காங்க. ஏன் என் பொண்டாட்டிகிட்ட நான் பார்க்காத கேட்காத சுகமாக, நான் கேட்காத சோறா கிடைக்காததா? இருபது வருஷம் நாங்கள் வாழ்க்கை நடத்தி தானே மூணு பிள்ளை பெற்றிருக்கோம். ஏப்பா சோத்துக்காக சோத்துக்காக போகணும்னா அவன் என்ன உலகழகி ஐஸ்வர்யா ராயோட தங்கச்சியா சொல்கிற? அதை விட இங்கே பாடுறா பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்க சுண்டி விட்டால் ரத்தம் வரும்டா, டிக்கு டிக்கு டிக்குன்னு. பார்த்துக்கங்கடா.
இனிமே அவ ஏதாவது பே-
அவ கண்ண பாரியா, டாடா அவ கலர பாரியா, இதுக்கு முன்னால் அவ நிப்பாளாயா? அக்கா வெக்கத்தை பாரியா. ஐயோ ஐயோ. அப்பா மினி இட்லி வீட்டில் தான் இருக்க. அப்போ இன்னும் நீங்கள் ரெண்டு பேரும் பிரியலையா? சும்மா டெய்லி போடுவது டிராமாவா? என்னமா நடிக்கிறாரு? யோ பாய், நீ நல்லா வருவையா? ஜானு, நான் எங்கே அங்கே இருந்தேன்? எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேங்கிறது உலகத்துக்கே தெரியும். கேளுங்க சுமிக்கிட்ட. டெய்லி நைட்டு நாங்கள் ரெண்டு பேரும் அந்த அழகன் படத்தில் வர்ற மாதிரி நான் மம்மூட்டி மாதிரியும் இவங்க பானுப்பிரியா மாதிரியும் சங்கீத ஸ்வரங்கள் ஏலே கணக்கான் விடிய விடிய பேசிக்கிட்டு இருக்கோம். கேட்டு பாருங்க.
அது எங்க
நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது உனக்கு
சை ஓ சங்கீத சுரங்களை அப்படி பாடுறாங்களா?
பாட்டு நம்ம பாடுறோம்ல ரெண்டு பேரும் நைட்டு பூரா.
நைட்டு நம்ம ரெண்டு பேரும்
ஆமாம், நேற்று நைட்டு கூட நாங்கள் தூங்கும்போது மூணே முக்கால் மணி, அது தெரியுமா உங்களுக்கு? விடிய விடிய அந்த என் கண்ணை பாருங்கள் செவந்து கிடக்கு, சுமி கண்ணை பாருங்க, உன் கண்ணை காட்டுப்பா, பார்த்தீங்களா கோவ பழமாக இருக்குது செவந்து போய்.
கோபமா இருக்கு. நீங்க எங்க இருக்கீங்களோ ஏது இருக்கீங்களோன்னு எனக்கு கொப்பு கொப்புன்னு கோபமா இருக்கு.
ஆமாம், இவன் யாரு? பானு, த தர்வீன் பானு. அது பர்வீன் பானு சூர்யா கூட இருக்கிறது, இது தர்வீன் பானு. சுப்பு நல்ல குடும்பத்தில் பிறந்திருந்தா மீடியா கேஎம் கொடுத்த காசில் கறி திங்கக்கூடாது.
ஆ
இது நல்ல கேள்வி. ஜான் பாஸ்கோலேவன் வாங்க, சூர்யா உங்களை அதட்டி வைக்காதீங்க, நல்லா கோழி எலும்பு எல்லாம் வாங்கி கொடுங்க, பணத்துக்கு தான் உங்களை வச்சிருக்காங்க, உங்களுக்கு என்றும் பணத்தை சேமிக்கிறதுக்கு வழி இல்லை. சேமிக்கிறதுக்கு வழி இருக்குது, நான் இனிமேல் அதை ஏற்படுத்திக்கிறேன் சரியா? நீங்கள் என்ன ஜென்மம்? நான் நல்ல ஜென்மம் தான். ஐயையோ, ஆண்டி காதலை வந்துட்டான் பாரு. வானவில் சிக்கி உங்கள் உருட்டுக்கு ஒரு அளவே இல்லையா? என்னோட டிபியை நான் மாற்றணும், படி இல்லாமல் வீடியோ போடு, I love you செல்லம். ஓ, டிபியை மாற்ற போறியா? எதையாவது வையி. கண்டென்ட் இல்லாமல் இருந்த சிக்கிக்கு மீடியா கேஎம் ரூபமாக வந்து சிக்கா நெஞ்சில் பாலை வாத்துட்டாங்க. ம் ம் அப்படியா? அண்ணே சூர்யாவோட நினப்பு என்னான்னு அவங்க என்ன பேசினாலும் நீங்கள் திரும்ப திரும்ப அங்கே போகிறதால தான் இத்தனை பிரச்சனையும்.
அவ்வளவுதான் மேட்ரு.
ப்ளீஸ் அண்ணா புரிஞ்சுக்கோங்க, மீடியா கேஎம் ப்ரோவை பேசுனது ரொம்ப தப்பு. சூப்பர் ஐடியா, நல்ல ஐடியா தான். இந்த வீடியோ முடிந்தவுடன் சூர்யா வீட்டில் கொதித்து கொண்டிருக்கும் குடல் குழம்பு ருசி பார்க்க செல்வார். மறுபடியும் ஆறு மணிக்கு மக்களிடம் உருட்டுவார். போகமாட்டேன்.
ஜப்பான் துறை ஹெச்வி யாரும் இனிமே உங்க அந்த அதான் பதினெட்டு காதலே யாரும் வரமாட்டாங்களா இனிமே உங்க லைவுக்கு.
ஆ, எவன் சொன்னது?
ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் எனக்கு வந்திருக்கு. ஏன் காரணம் என்னன்னா, இப்போ இதுக்கு நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இதுதான்.
டே ஜப்பான் துறை அப்படியாடா சொன்ன? டேனியலு அப்படியா சொன்ன? ஏண்டா உங்கள் மாமனை வந்து அப்போ அனாதையாக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அது என்ன அது என்ன அது அது என்னமோ ஒரு இடத்துல இருந்து பேசுவானே இன்னொருத்தனே நேற்று ம மருமிகை என்னமோ ஒரு ஊர் சொல் மது மனோஜ் ஏதோ மனோஜ்னு சொல்லு.
யாரு? தமிழினத்தின் தலைமகன் மனோஜ் சிங்கப்பூர்.
ஆஹ் அவெல்லாம் வரமாட்டேன்ட்டியான் பாருங்க.
வருவேன் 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 பார்த்துக்கிறேன். டோலி பேபி அண்ணே ரொம்ப நன்றி, உங்களோட மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு நன்றி. நீங்கள் என்ன பேசினாலும் அந்த கருப்பி வீட்டுக்கு போகிறீங்க என்ற திமிரில் தான் அவள் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கா. நேற்று நைட்டு லைவ் வழியாக வந்து காலை விரிக்கிறா, வந்து நக்கிட்டு போன்னு சொல்கிறா. அதெல்லாம் ஒரு பொம்பளையா?
அப்படியா? இது வேற நடந்திருக்கா?
எப்போ சொன்னாப்பா? எனக்கே தெரியாதே.
விரிச்சு விட்டுருவான். நான் இருக்கேன், இந்தா வந்துட்டேன்.
காலை விரிக்கிற வந்து நக்கிட்டு போன்னு யாரை?
ஆ ஆ உங்களை தான் சொல்லியிருக்கேன்.
என்னையவா சொன்னா? என்னையவா என்னையவா சொன்னா?
ஆமா.
எப்போ சொன்னாவ?
ம் சொன்னோடனே அப்படியே ஐயா போய் கலட்டு கலட்டு கலட்டிடுவீங்க.
நான் லைவ் பார்க்கவே இல்லையா அவ லைவு. எப்போ உண்மையிலே எனக்கு தெரியாதுப்பா.
ஆ போங்க, இப்ப போய் கலட்டுங்க, இப்ப தெரிஞ்சிருச்சுல போங்க என்ன சொல்லியிருக்காங்க.
ஏ டோலி பேபி உண்மையிலே அப்படியா சொன்னா? விடு நான் பார்த்துக்கிறேன். சோல்ட்ரு ஒரு பக்கம் தூக்கிட்டு ஒரு பக்கம் இறங்கிட்டு இருக்கு. கரெக்டாக உட்காந்து பேசுப்பா, எப்பயுமே இப்படி தான் சொங்கி மாதிரி இருக்காதப்பா. ஆமாம், இந்த ஒரு பக்கம் அப்படியே சொங்கி மாதிரி தான் அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருக்கு, சோல்ட்ரு இங்கிட்ட இறங்கியிருக்கு. அது அப்படி உட்கார்ற பொசிஷனுப்பா. கட்டிலில் உட்காரும்போது ஒன் சைடு காலை நீட்டி உட்காந்துருப்பேன், அதனால சோல்ட்ரு இப்படி இறங்கியிருக்கு. உடனே சோல்ட்ரு ஒரு பக்கம் இறங்கியிருக்கு, சொங்கி மாதிரி இருக்குங்கிறீங்க. பேசாமல் மருந்தை குடிச்சிட்டு சந்தோஷமாக படுத்து உறங்கு. அப்படி இல்லைன்னா தூக்கு மாட்டி சூ தூக்கு மாட்டிக்கிறது எப்படின்னு நடி, அப்படியாவது மாட்டிக்கிறதான்னு பார்ப்போம். எது நடந்தாலும் மக்களுக்கு சந்தோஷம். உன்னோட பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கும் உன் ரசிகர்கள் மற்றும் மாப்பிள்ளைகள், தங்கச்சிகள். எவனோ போட்டிருக்கேன் user S D four C Q four W S six U அப்படிங்கிறவன். சந்தோஷம்டா டே, போதும்டா. ம் உங்கள் முகம் ரொம்ப வாடி இருக்குன்னா கவலைப்படாதீங்க. அனீஸ் பாத்திமா, உனக்கு தெரிஞ்சால் ரைட்டுமா, நைட்டு பூரா நான் தூங்கலம்மா. சுமி அக்காவை பேசுனா பேச்ச கேளுங்கள். அப்பப்பா நேற்று மீடியா கேஎம் பேசுனது தான் கேட்டு துடிக்கிறீங்க. சுமியை பேசுனது தான் உச்சம். எப்படித்தான் நீங்கள் புரியுங்க? என்னப்பா பேசுன?
பேஸ் சுமிய பேசியிருக்கிற அவ தான் உச்சம்.
சுமி அக்காவா உன்னையவா?
சுமி அக்காவா அவ பேசியிருக்கா, அதுதான் உச்ச கட்டங்கிறாங்க.
அப்படியா? கஷ்டப்பட்டு உன்னைய கஷ்டமாக பேசியிருக்காளா?
என்னை கஷ்டப்படுத்தி பேசியிருக்கா, நான் என்ன பார்க்கல. நான் பார்த்ததுக்கு அப்புறம் நான் ஏன் ஏன் உச்சத்தை நீங்க பாப்பாங்க.
பாசிட்டிவ் சேனல்ங்கிற ஒரு போட்டிருக்காரு. சரி விடு.
ம்
மாமாவின் மரண பீதி அவரது கண்ணிலேயே தெரியுது. பிரியா பிரியா என் கண்ணிலையா? நல்லா பாருமா, இந்த பாரு, என் கண்ணில் தெரியுதா மரண பீதி? கிடையவே கிடையாது. நான்லாம் வந்து பயத்துக்கே பயம் காட்டுறவன், மரணத்தையே வென்று வந்தவன். ரெண்டு தடவை மூக்கூட விட்டு வந்தப்பையும் ஒரு தடவை இங்கே தான் வீடு பூரா எப்படி பார்க்கடச்சு ரத்தம்.
ம்
அன்னைக்கு உயிர் பொழைச்சதும் மறுபொழப்பு. அதே மாதிரி இப்போ இந்த அன்னைக்கு அடிச்சா பாருங்க, இந்த கழுத்தில் இந்த இங்கே தொப்புள்ள கடிச்சா பாருங்க, அப்பயும் மரணத்தை ஜெயிச்சு தான் வந்திருக்கேன்.
அதை விட நீங்க இத பூரா தாங்கி ஜெய் இத பூரா தாங்கி ஜெயிச்சு அவகிட்ட மறுபடியும் போயிருக்கீங்க பாருங்க.
மண்டையில் அடிபட்டது, இன்னும் அந்த இது முடியல.
அது அதை விட பெரிய ஜெயிப்பு.
நான் போகவே இல்லை. இல்லை போனாதானே.
ஆஹ் ஜெயிப்பு உச்சகட்டம் அதான்.
ஆ இப்போ கூட அவளுக்கு கேக்கு வேணுமாம், அவங்க அப்பா பாலா பார்த்துக்குவார். கேக்கு எப்படி நீலாம் கேட்குற வெக்கம் இல்லாமல்? ஆ கமாண்டர்ஸை பூரா வந்து திட்டிப்ட்டு இதில் கேக்கு வேறு ஆர்டர் போட்டு உனக்கு யாராவது உனக்கு தள்ளுவாங்க நல்லா. ஆளும் மண்டைகளையும் பாரு, கேக்கு கேட்குற மூஞ்ச பாரு. ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா? ஆ உன்கிட்ட சொந்த காசில் வாங்கி பிள்ளைக்கு கேக்கு ஊட்டு. ஆ ஆளும் மண்டை. அன்னைக்கு அப்படி தான் சொல்கிற. பீஸாலாம் வந்து சொந்த காசில் திங்கக்கூடாது, எனக்கு கோவை சசிமா போடுவாங்க, அதை வாங்கி தின்னாதான் டேஸ்ட்டாக இருக்குமா.
அது அது சொந்த காசுல வந்து பீஸா வாங்கி திங்கிறது மட்டும் இல்ல, புருஷனா இருந்தாலும் அது சொந்த புருஷன் கூட எல்லாம் இருக்காது.
எப்படி
இப்படி ஓசி புருஷன் கூட தான் இருக்கும்.
பாத்தியா?
ஓசி புருஷன் கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஓசி ஓசி இதான்.
ம் பார்த்துக்க. இதுக்கு மேலே நான் பேச விட்டேன்னா இன்னும் ரொம்ப பேசுவாங்க. இனி அடுத்து சூர்யா சுமி சண்டை ஆரம்பம்னு ஆயிரும். வேணாம், இதோட நம்ம முடிச்சுக்கிறலாம். Correct bro. சரி, கமெண்ட் போட்டவங்க பேரை பூரா நான் படிச்சிடுறேன். இதோட வந்து போதும். இதுக்கு மேலேனா இன்னும் நிறையா இருக்குப்பா. நான் ஒரு ஒரு நாள் லைவில் ஓட்டுற அளவுக்கு ஒரு மணி நேரம் ஓட்டணும் போல் முடியாது. அதனால் முஜிப் ரஹ்மான், அப்புறம் வந்து தர்வீன் பானு, அப்புறம் பவியா பவியா, அப்புறம் சங்கவி, அப்புறம் வந்து ரமேஷ், புஷ்பா புஷ்பா, தீபிகா தீப்பு, கலைச்செல்வி, கதிர் க கார்த்தி கார்த்தி, அப்புறம் யார் கிரண் சுஜி, பனானா மாமா, பனானா மாமாவா இவன் யார்ரா அவன்? சரி எதையோ ஒன்று போட்டிருப்பேன், இதெல்லாம் படிக்கக்கூடாது, ஓகேவா? அமுதா, அப்புறம் பாலாஜி பாலாஜி, கோகிலா வெற்றிச்செல்வன், கோகிலா வெற்றிச்செல்வன் கமெண்ட்டை மாத்திரம் படிக்கிறேன். அண்ணா சூர்யாவை மன்னிப்பு கேட்க சொன்ன இதுவே கண்டென்ட் எடுத்து நீங்களும் கருப்பியும் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் நினைத்தால் கேட்க வைக்கலாம். கண்டிப்பாக நான் கேட்க வைக்கிறேம்மா கோகிலா வெற்றிச்செல்வன்.
ம் அதுதான், இதுதான் உண்மை. ஏன்னா உண்மையா லவ் பண்றேன் லவ் பண்றேன்றான்ல, இப்போ இப்போ காமிக்க சொல்லுங்க அவ லவ்வை.
ம் சிவராம் போட்டாலும் கரெக்டாக போட்டிருப்பார். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பவர்களே மீடியா கேஎம்ஐ ஏற்றிவிட்டு பார்க்கிறார்கள். Already I told media K M கேஎம்ஐ லைவில் வரவிடாமல் சுமி லைவில் சதி நடந்தது. உண்மையான அன்பு உங்கள் மேல் இருந்தால் அவர் வருவார். அவர் மேலும் சிறிது தவறு உள்ளது. உங்களை உங்கள் குடும்பத்தை பற்றி பேசலாம். கண்டென்ட் செய்பவர்களை பணம் போட்டு பேசக்கூடாது. சிவராம் சொல்கிறதும் ஒரு வகையில் நியாயமாக தான் தெரியுது. உண்மையிலே சொல்கிறேன், என்னைய பேசலாம், சூர்யாவையும் பேசலாம். ஆனால் அவங்களுக்கு கமாண்டு போடுறவங்கள போய் காசை போட்டு கழுவி ஊற்றுனது
காசை போட்டு எதுக்கு பண்ணணும்? அவ அப்படி சப்போர்ட் கொடுக்கறதுனால, அவ அப்படி பேசுறதுனால அதுகளை சும்மா இருக்கிற பிள்ளைகளை யாராவது பேசுவாங்களா? அதை முத யோசிக்கணுங்க.
இல்லைப்பா. நான் என்ன சொன்னாலும் இல்லை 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 சிவராம் சொன்னது ஒரு வகையில் கரெக்டு தான்.
அவராக இவர் இப்ப இப்ப சொன்னதுக்கு நான் இப்ப மறுப்பு சொல்றேன். இல்ல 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 காசு போட்ட
காசு போட்டு அந்த பிள்ளைகளை வந்து உங்கள் அக்கா அப்படி, உங்கள் அக்கா இப்படி, அல்லக்கையி அப்படிலாம் சொன்னது.
இவ ஆமா, அப்ப காசு போடாம ஓ ஏக்கா இவ இப்படி பேசுறாக்கா அப்படி பேசுறாக்கான்னு ஒரு சொந்த புருஷனை விட்டு கொடுத்தவள என்னையவே அவளுக்கு ஏத்தி விட்டாளுங்கன்னா அப்ப மருமைகளுக்கு கோவம் வரும்ல. இதுல என்ன லாஜிக்கு?
சரி விடுங்க,
இவன் காசு போட்டு சொல்றான், அவளுக்கு காசு போடாம என்னை ஏத்தி விடுறாளுங்க. ஏத்தி விடுறவளுங்க அவன் காசு போட்டு தண்டிக்க சொல்லுமாமான்னு தண்டிக்கிறான்.
சரி நான் சரி வேணாம், சரி விடுங்க. எப்பா இந்த பிரச்சனை வந்து இதோட முடிகிற மாதிரி தெரியல, நான் பார்த்துக்கிறேன். சாயங்காலம் ஆறு மணி லைவில் நம்ம சந்திப்போம். மீண்டும் நாளை காலைல எட்டு நிமிஷம் வீடியோலையும் சந்திப்போம். நன்றிப்பா. ஏன்னா இது இந்த பிரச்சனையை நம்ம சாயங்காலம் ஆறு மணி லைவில் பேசுவோம் விரிவா. ரைட்டா? Okay, bye.